வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாபிக் தெரியுமா? 2023 அண்ணாமலை தமிழக பாஜகவுடைய தலைவராக இருந்தப்ப dmk ஃபைல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபைல்ஸை வெளியிட்டார். அதாவது திமுகவுடைய முக்கியமான தலைவர்கள் எவ்வளவு சொத்து சேர்த்து வச்சிருக்காங்க, எவ்வளவு கம்பெனிஸை அவங்க ரன் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக ஃபைல்ஸை வெளியிட்டார். அதுக்கு தான் dmk ஃபைல்ஸ் அப்படின்னு பேர் வச்சார். அதில் திமுகவுடைய எம்பி டிஆர் பாலு இருக்கார்ல, அவர் குறித்தும் அண்ணாமலை பேசியிருந்தார். டிஆர் பாலுவுக்கு 10,841 கோடி ரூபாய் அளவுக்கு சொத்து இருக்கு, 21 கம்பெனிஸை அவர் ரன் பண்றாரு, அவருடைய ஃபேமிலி ரன் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை ஒரு விமர்சனம் பண்ணியிருந்தாரு. இதுல வந்து கடுப்பாகி டிஆர் பாலு என்ன பண்ணாரு அப்படின்னா, மரியாதையா அண்ணாமலை வந்து மன்னிப்பு கேட்கணும், மன்னிப்பு கேட்கல அப்படின்னா அவர் மேல டிஃபமேஷன் கேஸ் போடுவேன், 100 கோடி ரூபாய் நஷ்ட ஈடு கேட்டு மான நஷ்ட வழக்கை நான் வந்து தொடுப்பேன் அப்படின்னு டிஆர் பாலு வக்கீல் நோட்டீஸ் அனுப்பியிருந்தாரு. அண்ணாமலையாவது மன்னிப்பு கேட்கறதாவது முடிஞ்சதை பார்த்துக்கோங்க, என்னால் மன்னிப்பு கேட்க முடியாது அப்படின்னு அண்ணாமலை ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாரு. இதன் காரணமாக டிஆர் பாலு என்ன பண்ணியிருக்காரு, சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் அண்ணாமலைக்கு எதிராக டிஃபமேஷன் கேஸை ஃபைல் பண்ணாரு. அப்பவே அண்ணாமலை என்ன தெரியுமா சொல்லியிருந்தாரு, கோர்ட்டுக்கு போங்க, நான் கோர்ட்டில் வச்சு பார்த்துக்கிறேன், கோர்ட்டில் இன்னும் சில டீட்டெயில்ஸை சொல்ல வேண்டியது இருக்கு, கோர்ட்டு மூலமாக பொதுமக்களை போய் சேர்ந்துச்சு அப்படின்னா அதனுடைய ரீச் இன்னும் பெருசாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அப்பவே தெரிவிச்சிருந்தாரு. இன்னைக்கு சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் அண்ணாமலை இந்த டிஃபமேஷன் கேஸ் ரிலேட்டடாக ஆஜராயிருக்காரு. ஆனால் டிஆர் பாலு அவர்கள் ஆஜராகலை. நார்மலாக இப்போ நான் இன்னொருத்தன் மேலே கேஸ் கொடுக்குறேன் அப்படின்னா நான் தவறாமல் ஆஜராயிருவேன், அவன் தான் பயந்துக்கிட்டு ஆஜராகாமல் இருப்பான், ஸ்கிப் பண்ணுவான், வாய்தா வாங்குவான். ஆனால் இப்போ என்ன நடந்திருக்கு, அண்ணாமலை மேலே கேஸ் போட்ட டிஆர் பாலு ஆஜராகலை கோர்ட்டில், அண்ணாமலை ஆஜராயிருக்காரு. இன்னைக்கு சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில், குற்றவியல் நீதிமன்றத்தில் ஆஜராயிருக்காரு. ஆஜரானதுக்கு அப்புறம் அண்ணாமலை செய்தியாளர்களை சந்திச்சிருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, இரண்டு தரப்பும் கட்டாயமாக ஆஜராகணும் அப்படின்னு நீதிமன்றம் தெரிவிச்சிச்சு. இந்த டேட்டை குறிச்சதே டிஆர் பாலு தரப்பு தான். டேட்டு குறிச்ச அவங்களே இதை வந்து ஸ்கிப் பண்ணியிருக்காங்க. அதனால அடுத்த முறையாவது டிஆர் பாலு வருவாருன்னு நான் நம்புறேன் அப்படின்னு என்னமோ அண்ணாமலை கேஸ் போட்ட மாதிரி அவர் சொல்லிக்கிருக்காரு, கொஞ்சம் கூட பயம் இல்லாம. அதான் பாஜகவினர் சொல்றதுதான், மடியில கனம் இருந்தால் தானே வழியில பயம் இருக்கும். அண்ணாமலை மிஸ்டர் கிளீனு, அதனால அவர் யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்னு பாஜகவினர் கருத்து தெரிவிக்கிறாங்க. இப்போ இன்னைக்கு செய்தியாளர் சந்திப்புலையும் இதை வந்து உறுதிப்படுத்தியிருக்காரு. இந்த கேஸ் மூலம் இன்னும் பல விஷயங்களை சொல்ல நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம், அதனால கோர்ட்டில் வச்சு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு இன்னைக்கும் அண்ணாமலை மறுபடியும் கிளியர் பண்ணியிருக்காரு. இந்த பிரஸ் மீட்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் சமூக வலைதளத்தில் ஒரு பதிவு போட்டிருக்காரு. அது டிஆர் பாலு தரப்பு திமுக தரப்புக்கு பயங்கர கொதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. அப்படி அண்ணாமலை என்ன பதிவு போட்டிருக்காரு?
dmk ஃபைல்ஸ் வெளியானதும் இல்லாத மானம் போனதாக கூறி என் மேலே மான நஷ்ட வழக்கை tr Balu தொடுத்திருக்காரு. ஃபர்ஸ்ட் வரியை கலாய்ச்சிருக்காரு. இல்லாத மானம் போனதாக கூறி என் மேலே மான நஷ்ட வழக்கை தொடுத்திருக்காரு. நான் ஆஜரானேன், ஆனால் கேஸ் போட்டு அவரே ஆஜராகலை. சாராய ஆலை நடத்தி விவசாயிகள் வயிற்றில் அடித்து கொண்டிருக்கும் போது போகாத மானம், யாருக்கு பதவி கொடுத்தாலும் கொடுப்பேனே தவிர இவருக்கு மட்டும் மத்திய அமைச்சர் பதவி தரமாட்டேன் அப்படின்னு அன்றைய பிரதமர் கூறிய போது போகாத மானம், dmk ஃபைல்ஸை நான் வெளியிட்டதும் போய்விட்டதா அப்படின்னு திரு tr Balu அவர்களின் மனசாட்சி கேள்வி கேட்டதால் அவரே தொடர்ந்த மான நஷ்ட வழக்கில் ஆஜராவதை தவிர்த்து கொண்டிருக்கிறார் போலும் அப்படின்னு அண்ணாமலை கலாய்ச்சிருக்காரு. இதுக்கு பேர் தான் கோயம்புத்தூர் குசும்போ அப்படின்னு பாஜகவினர் இந்த பதிவை ஷேர் பண்றாங்க. மறுபடியும் சொல்றேன், dmk ஃபைல்ஸ் வெளியானதும் இல்லாத மானம் போனதாக கூறி என் மேல மான நஷ்ட வழக்கை tr Balu தொடுத்திருக்காரு. நான் அந்த கேஸ்ல ஆஜராயிட்டேன், ஆனால் கேஸ் போட்டு அவர் ஆஜராகல. சாராய ஆலை நடத்தி விவசாயிகள் வயிற்றில் அடித்துக் கொண்டிருக்கும் போது போகாத மானம், யாருக்கு பதவி கொடுத்தாலும் கொடுப்பேனே தவிர இவருக்கு மட்டும் மத்திய அமைச்சர் பதவி மறுபடியும் தரமாட்டேன் அப்படின்னு அன்றைய பிரதமர் கூறிய போது போகாத மானம், dmk ஃபைல்ஸ் வெளியானதும் போய்விட்டதா அப்படின்னு tr Balu அவர்களின் மனசாட்சி கேள்வி கேட்டதால் அவரே தொடர்ந்த மான நஷ்ட வழக்கில் ஆஜராவதை தவிர்த்து கொண்டிருக்கிறார் போலும் அப்படின்னு அண்ணாமலை போட்ட பதிவு தான் இன்னைக்கு சமூக வலைதளத்தில் வைரலாக ஷேர் ஆகுது. மற்ற பொலிட்டீஷியன்ஸை பொறுத்த வரைக்கும் சமூக வலைதள பதிவை அட்மின்ட்ட சொல்லிடுவாங்க, அட்மின் போடுவார் போல. அந்த சென்டென்ஸு எல்லாத்தையும் அட்மினே யோசித்து ஆய்வு செஞ்சு போட்டுவார். இவங்க ஜஸ்ட்டு இதை போடு அதை போடு அப்படின்னு தான் டைரக்ஷன் கொடுப்பாங்க போல. ஆனால் அண்ணாமலைக்கு அவரே தான் உட்காந்து டைப் பண்ணுவார் போல. அப்படி பண்ணுறாரு சம்பவம். அண்ணாமலையுடைய சமூக வலைதள பதிவெல்லாம் எடுத்து பாருங்களேன், அப்படி இருக்கும். திமுகவுடைய கூட்டணி கட்சிகளை அப்படி யாரும் கேள்வி கேட்டிருக்கவே மாட்டாங்க. அப்படி கேள்வி கேட்பார். அவருடைய சமூக வலைதள பதிவை தொடர்ந்து கவனிக்கிறீங்கன்னா இது டெஃபினட்டாக உங்களால் புரிஞ்சுக்க முடியும். ஸோ எடுத்தோன்னே பாருங்களேன், இல்லாத மானம் போனதாக அப்படின்னு தான் ஆரம்பிக்கிறார் அண்ணாமலை. இப்போ அண்ணாமலையுடைய இந்த ட்விட்டர் பதிவு சமூக வலைதளத்தில் பேசு பொருளாக மாறி இருக்கு. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்டில் இருங்க. அடுத்தடுத்து நிறையா பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.